மயிலினங்கள் காட்டை வந்து இறங்குதம்மா. நாட்டு அந்த பறவையெல்லாம் பறவையெல்லாம் தெம்மாங்கு இறங்கி பாடுதம்மா.
இந்த பாட்டு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாட்டை பலமுறை நீங்க கேட்டிருப்பீங்க. அதை உருவாக்கி அதில் இருக்கின்ற எல்லா முறைமைகளையும் செய்தவர் அண்ணா பிரபஞ்சன் அண்ணா. அண்ணா முன்னால வாங்க அண்ணா. அந்த பாடலை நம்முடைய கொங்கு நாட்டிலிருந்து உருவாக்கி இசையமைத்து வழங்கியவர்கள் நம்முடைய பிரபஞ்சன் அண்ணா அவர்கள். அவர்கள் ஒரு பேராசிரியராக இருப்பவர்கள். அவங்களுடைய வள்ளி கும்மி நம்முடைய கொங்கு நாட்டினுடைய கும்மியில, இந்திய கும்மியில, தமிழ்நாட்டு கும்மியில மிக பழமை வாய்ந்தது வள்ளி கும்மி. எப்படி முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்கான நடைமுறைகளை உடையது. அது இந்த தைப்பூச திருநாளிலே இந்த மேடையிலே அரங்கேறுகிறது. அண்ணா அவர்களுக்கு மேடையை வழங்கி.
செந்தமிழே உயிரை நரம்பேனை சீரனை மூச்சினை உனக்களித்தேன், நைந்தாயினில் நைந்து போகும் என் வாழ்வு நல்ல எனக்கிணை உனக்கும் தானே என்று தமிழையும் சைவத்தையும் ஒன்றாக இணைத்து பல தலைமுறை தலைமுறைகளாக இன்று இருக்கும் நவீன அரங்கு வரை தன்னுடைய சைவத்தையும் சைவத்தின் மூலமாக தமிழையும் இந்த தேசத்துக்கு அள்ளி ஆறாத இன்பத்தையும் இந்த தமிழ் தேசத்திற்கு இந்த உலகத்திற்கு அருளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருமுடம் என்று சொன்னால் அது நமது மேலை சிதம்பரத்திலே காஞ்சிமா நதி கரையிலே கரைபுரண்டு ஓடும் வெள்ளத்தருகிலே வீட்டிருக்கும் நமது திருப்பேரூர் ஆதீனம் என்று அழைக்கப்படக்கூடிய நமது சாந்தலிங்க பெருமானுடைய பேரருள் பெற்ற நமது ஆதீனம். இன்று ஐயா சொன்னாங்க வள்ளி கும்மி என்று. நாம் இன்று உரைக்க இருப்பது, இன்று சாற்ற இருப்பது, இன்று நமது குருமுகா சன்னிதானங்கள் எழுந்தருளி இருக்கின்றார்கள். இந்த சைவத்திற்கும் தமிழுக்கும் ஆதியாக விளங்குவது நமது இன்றைய காலத்திலே விளங்கக்கூடிய மாணிக்க வாசகனுடைய பாடல். தேனினை, அதாவது எலும்பினை உருக்கி உலகத்திலே ஒரு செயல் இருக்கும் என்று சொன்னால், ஒருவர் தன்னை இழந்துவிடக்கூடிய செயலை ஒரு காரியம் செய்யும் என்றால், ஒரு பாடல் செய்யும் என்றால், அது உலகத்திலே ஒரே ஒரு பாடலுக்குத்தான் அந்த மதிப்பு. எத்தனையோ பாடல்கள் இருந்தால் தமிழை கற்றவர்கள் அந்த மாணிக்க வாசகருடைய அந்த பாடலை படிக்காமல் சென்று விட்டால் தமிழினுடைய வாசனையை, தமிழினுடைய மனத்தை அறிய நுகர மறந்தவர்கள், இறந்தவர்கள் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த மாணிக்க வாசகர் அருளிய அந்த திருவாசகர் அந்த ஐம்பத்தி ஓரு பதிகங்களும் நம் உலகத்திற்கு மிகப்பெரிய ஞான கொடையை அந்த அருளக்கூடிய அதை அந்த ஒரு நிகழ்வை தான் இன்று நாம் நிகழ்த்திருக்கின்றோம் என்று சொல்லி
திரிபுரம் எரித்தோம் மைந்தனே தேவனே கரிமுகத்தோனே வரிசையாய் ஒற்றை கொம்பன் மலராய் உம்மை துதிக்க பெருமையாக நடனம் செய்ய வருச்சாரி மீது ஏறி அரசடி நாயகரை அன்புடன் துதி செய்வோம்.
ஆ ஆ ஆ தரரீனா தரரீனா தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தருகிடம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா. சொற்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே நினாந்த கருணையை ஏழை அறிவேனோ. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம் வளர்த்தவா
என்று இந்த மாணிக்க வாசகர் அருளிய அந்த தேனார் அமுதம் நம்மிடத்திலே இருக்க அந்த மாணிக்க வாசகனுடைய வரலாற்றை இன்று நாம் கும்மியாக சாற்றுகின்றோம். அதுக்கு முன்னால இதே போல
செய்யாத்தானே நானே நானே நன்னானா ரனே நானே நானே நன்னா. ஓம் நம சிவாய என்று நாம் மாற்றுதினம் பட வைத்தவர் நாங்கள் தானே.
ஒற்றுமையாய் நாங்கள் குமியாட வேண்டிய அத்தனையும் செய்த மகம் இதுதானே. ஆடுவார் உண்மையன்னம் போலுவர்கள் செய்துவார்கள் பொன்சலங்கை. நானே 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 நானே. வாக்கு பழித்ததினால் நாங்கள் ஒற்றுமையாய் கும்மி பாடுகிறோம். நானே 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 நானே.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தருகிடதோ.
மேதி.